அனைத்து பண்பாட்டு நல்லூலங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள் இந்த காணொலியில நான் அவங்க கூட பகிர்ந்து கொள்ள போற மற்றும் ஒரு முக்கியமான தகவல் அது எதனுடைய தலைப்பினுடைய பகுதி நான்குன்னு பார்த்துட்டோம்னா எலக்ட்ரிக் வாகனங்களின் பெருக்கத்தில் சிறப்பான மேம்பாடு திட்டங்கள் வர வேண்டும் அப்படிங்கிற தலைவனுடைய பகுதி நான்கு தான் அதாவது பார்ட் ஃபோர் என்னன்னு பார்த்துட்டோம்னா இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுல நான் பார்த்த வரைக்கும் எலக்ட்ரிக்கல் உள்ள வாகனங்களோடைய உபயோகங்கள் கொண்டே வருது அது நல்ல விஷயமா போட ஆனால் அதுலேயும் குறைபாடுகள் எல்லாம் இருக்குது அந்த குறைபாடும் இதை நம்ம எந்தெந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் மூலமாக நம்ம பூர்த்தி செஞ்சுக்கலாம் அதாவது குறைபாடுகளை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோன்னா அதாவது நம்ம எலக்ட்ரிக்கல் வாகனங்களுக்கு பெரும்பாலும் முக்கிய தேவை அப்படிங்கிறது சார்ஜ் போகிறதுக்கு எலக்ட்ரிசிட்டி வேணும் அது எலக்ச்ரி மின்சாரம் மின்னூட்டம் மின் அழுத்தம் எல்லாம் சேர்ந்தது சேர்ந்த தொகுப்பு நமக்கு வேணும் அந்த மின் மின்னூட்டம் அப்படிங்கிறது நமக்கு நம்மளால் என்ன இன்னைக்கு ஒரு பிரச்சனைனா இந்த ஈவியில எல்லாம் மின்கட்டணங்களை எல்லாம் உயர்த்தி வச்சுட்டாங்க இன்னொரு பக்கம் இந்த சோலார் பேனல்ல பயன்படுத்தலாங்கிற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினா மக்கள் மத்தியில் என்ன ஒரு பயம் இருக்குன்னா ஏற்கனவே சில இடங்கள்ல சோலார் பேனல் போட்டு அதை சரியா முறைய பயன்படுத்த முடியாம அதை பத்தின விழிப்புணர்வு தொடக்கத்துல இல்லாததுனால அந்த சோலார் பேனலை பயன்படுத்தி அதை நிறைய செலவு பண்ணி ஒரு பெரிய இடங்கள்ல அதை இன்ஸ்டால் பண்ணி அப்புறம் அது அதனுடைய பலன் இல்லாததுனால நஷ்டமானவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க நான் பார்த்த வரைக்கும் நான் எடுத்த ஒரு தகவல்கள் கருத்து கணிப்பு அப்புறம் என்னென்ன சொல்றதுன்னா ஒரு சந்தை ரீதியா ஒரு பண சாம்பாரி கொடுங்கிற நோக்கத்துல சோலார் பேனல் ச சரியாக அதை பற்றின ஒரு ஆய்வுகளை மேற்கொள்ளாமல் மக்கள் தலையில எல்லாத்தையும் கட்டிகிட்டு கட்டிட்டு போயிடுறாங்க மக்கள் எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னு ஆனா இதை பத்தி என்னுடைய வழிகாட்டி அவர்கிட்ட என்னுடைய வழிகாட்டிகிட்ட கலந்து பேசும்போது அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா சோ சோலார் பேனலுங்கிறது கண்டிப்பா ஒவ்வொரு சோலார் பேனலையும் நாம் பரிசோதனை பண்ணிட்டு தான் அதை நாம கொண்டு போய் மின்சார உற்பத்திக்காக அதை அமலுக்கு அமலக்கத்துக்கு கொண்டு வரணும் அமல்படுத்தணும் ஆனா என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு பேனல் நல்லா இருக்கு அப்படிங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கு எல்லாமே ஒரு பானை சொந்துக்கு ஒரு சோறு பதங்கிறது நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு துதுக்கு தூக்கணும் நிறைய சோலார் பேனல்லாம் அள்ளி பிடிச்சி வச்சிடறாங்க ஆனா அதுல ஒரு சில சோலார் பேனல்கள் வோல்டேஜ் நிறைய உற்பத்தி பண்ணுது மின் அழுத்தத்தை உற்பத்தி பண்ணுது ஒரு சில சோலார் பேனல்கள் என்ன பண்ணுதுன்னா கரண்ட்டை உற்பத்தி பண்ணுது ஒரு இன்னும் சில பேனல்கள் வேலையை செய்யாமல் போயிடுது வேலையை செய்யாமல் போயிடுச்சுன்னா அப்போ அதுக்கு முதலீடு பண்ணவங்களுடைய ஒரு நிலைமை அவங்க அதுல மின்சாரம் உற்பத்தி பண்ண முடியா அவங்களுடைய ஒரு தொழில் பாதிப்பு அவங்களுக்கு ஏற்பட்ட நஷ்டம் இதெல்லாம் நம்ம எதுவும் முன்னாடி காலத்துல கண்டுக்கலாம் அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அதுல மக்கள் இல்லை பெரிய அளவுல அதிருப்தியில இருக்கிறாங்க ஒருவேளை நமக்கு அதில் ஏதாவது நஷ்டம் வந்துருச்சுன்னா ஒரு வேளை நமக்கு அந்த சோலார் பேனல் எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அவங்க கம்பெனிக்காரன் காசு வாங்கினதுக்கப்புறம் இதுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை நீங்கள் அந்த கவர்மெண்ட்டை பாருங்க இந்த கவர்மெண்ட்டை பாருங்க அந்த அதிகாரியை பாருங்க இந்த அதிகாரியை பாருங்க அப்படின்னு சுற்றி அலக்கலக்கி வச்சாங்கன்னா நம்ம பழப்பெல்லாம் விட்டுக்கிட்டு அந்த வேலை செய்யாத நம்ம ஏற்பட்ட இழப்புக்காக நம்ம போய் சுத்திட்டு கிடப்போமா அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க அது நல்ல விஷயம்தான் ஆனால் இது கண்டிப்பா மத்திய அரசாங்கத்தை இன்னும் அந்த சூரியகர திட்டத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு நல்ல ஒரு பின்னூட்டமா ஃபீட்பேக்காக இருக்கும் அப்படிங்கறது இந்த காணொலி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன் இதுக்காக நாம என்ன செய்யணும்னா அதாவது ஒவ்வொரு சோலார் பேனலும் அது வேலை செய்யணும் வேலை செஞ்சு நமக்கு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும் நம்ம அந்த ஒரு மின்சாரத்தை ஒரு இருபது வருஷம் ஒரு சோலார் பேனல் எடுத்துட்டோம்னா இருபது வருஷம் நல்லா உழைக்கணும் நிறைய மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுக்கணும் அத யார் வீட்டுல அந்த சோலார் பேனல்லாம் இன்ஸ்டால் பண்ணி அதுல நிலைநிறுத்தி அதுல இருந்து கரண்ட மின்சாரத்தை உற்பத்தி பண்றதுக்கு அவங்க துணிச்சு இறங்கி அனுமதி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஆரம்பத்துல கண்டிப்பா அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும் சோலார் பேனல் நம்மனா நமக்கு எந்த விதத்துல நஷ்டம் வராது கண்டிப்பா நம்ம ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் அளவு தொகையை நம்ம அதில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வரணும் ஏன்னா பொறுத்து தான் என்ன ஆகுனா நம்ம எலக்ட்ரிக்கல் வாகனத்தை பயன்படுத்தக்கூடியவங்களோட எண்ணிக்கையும் கூட நான் இதில் என்ன இதில் தீர்வு என்ன சொல்ல வரேன்னா முதல்ல நம்ம மக்கள் அதாவது இந்தியா முழுக்க சரியாக பார்த்துட்டோம்னா அந்த எலக்ட்ரிக்கல் வாகனங்களில் வச்சிருக்கிறவங்க அவங்களுடைய சுற்று வட்டாரத்தில் எங்கே போனாலும் ஒரு சோலார் பேனத்துலேருந்து இருந்து நேரடியாக இணைப்பு இணைக்கப்பட்டு இருக்கணும் இணைக்கப்பட்டு அவங்க என்ன பண்ணணும்னா எங்கே போ போனாலும் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்ரு பயணம் செய்யக்கூடிய ஒரு வண்டியை அந்த கொள்ளல வந்து அந்த திறன் கொண்ட வண்டியை வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்க ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஒருத்தருக்குள்ளார போகிறதுக்குள்ளையே யாராவது ஒருத்தருடைய வீட்டில் இந்த சோலார் பேனல் நம்ம இன்ஸ்டால் பண்ணி அதுலேருந்து கரண்ட்டு வர மாதிரி அது மின்சார உற்பத்தி ஏற்படுற மாதிரி வச்சு அந்த நம்ம என்ன பண்ணணும்னா அதில் அதில் அதை அந்த சார்ஜை அவங்க போட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒன்றா பேட்ரியில் நம்ம இணைச்சி அதை சார்ஜ் எதிகிற மாதிரி இருக்கணும் அப்படி இல்லைன்னா நம்ம நேரடியாக அந்த சூரிய ஒளி இருக்கும்போது அந்த க கரண்ட் உற்பத்தி மின்சார உற்பத்தி ஆகும்போது அதை கொண்டு வண்டியோடைய சார்ஜை நிரப்பிக்கிற மாதிரி இருக்கணும் அந்த அந்தந்த மாதிரியான ஃபெசிலிட்டியை நம்ம ஆரம்பத்தில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டும் கொண்டு வரணும் குறிப்பிட்ட இடங்கள்ல கொண்டு வந்துட்டு அந்தந்த வீட்டில் இருக்கிறவங்க ஒரு ப பத்து பதினஞ்சு இருபது வருடங்களுக்கு அது சரியாக சோலார் பேனல் நான் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி கொடுத்து பேட்டரியை சார்ஜ் பண்ண வச்சு அப்புறம் இந்த மாதிரி எலக்ட்ரிக் வாகனங்களுடைய இதை வந்து நிரப்புதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அந்த சார்ஜிங் அரைப்பிறவங்ககிட்ட நம்ம அந்த காசு வாங்கிக்கணும் காசு வாங்கிக்கிட்டு என்ன பண்ணணும்னா அந்த யா எந்த வீட்டில் துணிஞ்சு சோலார் பேனலை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்க இதில் வச்சு நீங்கள் சோதனை பண்ணுங்கன்னு ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கும் ஒரு வருமானம் மாசமானால் அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி அவங்களுக்கு கொடுக்கணும் காரணம் என்னன்னா அவங்க இந்த சோலார் பேனலோடைய ஒரு உற்பத்தியை எப்படி எப்படிலாம் கண்காணிக்கிறாங்க எந்தெந்த மாதிரி நேரத்துல அதுல உற்பத்தி ஆகுறது இல்லை எந்தெந்த மாதிரி உற்பத்தி ஆகுது அப்படிங்கிற ஒரு முதல்ல நம்ம ஒரு அடிப்படை கட்டமைப்பை நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்ப அடிப்படைய அடிப்படையாக இந்தந்த சோலார் பேனல் இந்தந்த மாதிரி வச்சா எப்படி எப்படி இந்தந்த அளவுல ஒரு மின் அழுத்தம் மின்னோட்டம் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி கொடுக்கும் நாம் அதை நிரப்பி வச்சுக்கலாம் நம்ம அதை பயன்பாட்டுக்கு அஹ் தொழில் பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படி வேலை செய்யாத சோலார் பேனல் ஏன் வேலை செய்யல ஒருவேளை இடையில வேலை செய்ய நின்ன சோலார் பேனல் ஏன் இடையில வேலை செய்யாம போயிடுச்சு இப்படி பல ஆய்வுகளை நம்ம மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணணும்னா சோலார் பேனலை மக்கள் அவங்களுடைய துணிச்சல் அவங்க அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிய வந்து அவங்களே போய் சோலார் பேனலை தேர்வு செய்யணும் இந்த சோலார் பேனலா நல்லா வேலை செய்யுப்பா பார்த்தாவே தெரியுதுப்பா எங்க வீட்டில் இந்த மாதிரி தான் வச்சேன் சோலார் பேனல்ல இந்தந்த வகையில இருக்கிறது தான் நல்லா ஒரு கரண்ட் உற்பத்தி பண்ணோம் அதை நம்ம கொண்டு போய் போட்டோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான கரண்ட் எடுத்து நம்ம அதை இன்வெர்டர் மூலமா ஏசியா மாத்தியும் பயன்படுத்தலாம் அல்லது அந்த டிசியாவும் நம்ம பயன்படுத்தலாம் அல்லது நம்ம வேற யாருக்காவது இது அப்படின்னு இந்த சூரியகர் திட்டத்துல கொண்டு வந்த விஷயத்துல அந்த அமைப்புல சொல்லியிருக்கேன் அந்த ஸ்கீமில் சொல்லியிருக்கிற விஷயத்தினுடைய குறைபாடு என்னங்கிறத நான் இதில் சொல்லிடுறேன் இதுக்கப்புறம் மத்திய அரசு பார்த்து அதை திருத்தணும் என்னன்னா சூரியக திட்டத்தில் நீங்கள் கொண்டாந்து ச சோலார் பேனல்லாம் வீட்டுடைய கூரை அதை பொருத்தி விட்டு அதுக்கப்புறம் அதில் வர மின்சாரத்தை இதனுடைய அதாவது வெளியில் விற்பனை செய்கிற ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் அல்லது உள்ள வீட்டிலேயே பயன்படுத்துறதையும் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்க ஆனால் சோலார் பேனல்ல எந்தெந்த சோலார் பேனல் நல்லா வேலை செய்யும் எது வேலை செய்யாமல் போகும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் மக்கள் எதிர்கொண்டு இருக்கிறாங்க அதை யாராவது உற்று கவனிச்சிங்களா இல்லை அதை பற்றின ஒரு விஷயத்தான் மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கீங்களா ஏன்னா மக்கள் பல பேர் இந்த சூரியகர் திட்டத்துக்கான ஒரு மெசேஜ் எனக்கு வந்தது அதை பல பேருக்கு போது இத்தனை இத்தனை கேள்விகளை கேட்குறாங்க ஏன்னா அந்த நிறுவனங்களில் சோலார் பேனலில் விற்பனை செய்யக்கூடிய நிறுவனங்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பகுப்பாய்வுலாம் வந்து நடத்துகிறது கிடையாது மொத்தமாக அள்ளி கொண்டாந்து எல்லாத்தையும் மாட்டு மூட்டு போயிடுறாங்க அப்புறம் கடைசியில் தவிக்கிறது சிக்கலில் சிக்கல் பிரச்சனைகளை அனுபவிக்கிறது எல்லாமே இவங்களாக தான் இருக்கிறாங்க மக்களாக தான் இருக்கிறாங்க திடீர்னு ஒரு சோலார் பேனலில் நின்று போச்சுன்னா ஏன் நின்று போச்சு ஏன் இல்லை இந்த மாதிரிலாம் வந்து கேட்டு கேட்குறாங்க அப்போ அதை நம்ம எங்கே உற்று நோக்கி கவனிக்கணும் நேராக நம்ம சீனா பக்கம் தான் திரும்ப வேண்டியதாக இருக்குது அந்த சீனாவில்தான் என்னன்னா இந்த சோலார் பேனலில் தயாரிக்கக்கூடிய அந்த சிலிக்கான் அவங்க கிடைக்குது அவனுக்கு தான் என்ன பண்ணுறானுங்கன்னா அதில் ஒரு ஐம்பது சதவீதம் நல்லதாக உற்பத்தி பண்ணி ஐம்பது சதவீதம் ஓலையாக அதுவும் கெ ஒரு கெட்டு போனதான் சோலார் பேனலில் தயார் பண்ணி கொடுக்குறானுங்களா இல்லை தான் அவங்களுடைய உற்பத்தியிலே அது குறைபாடு இருக்குதா எல்லையா இது எல்லாத்தையும் உற்று நோக்கணும் நம்ம இந்தியாவில் வரக்கூடிய சோலார் பணிகள் எல்லாமே இந்த கரண்ட்னு சொல்லக்கூடிய மின்னோட்டத்தை உற்பத்தி பண்ணக்கூடியதாக தான் இருக்கும் அப்படின்னா தான் நம்ம பேட்டரியில் அதை சேமிச்சு சேமித்து வைக்க முடியும் இன்னொன்று அதை நம்ம ஏசியாகவும் மாற்ற முடியும் ஏசியாக மாத்தினதுக்கு அப்புறம் அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல நமக்கு ஸ்டெப் அப் ஸ்டெப் டவுன் பண்ணும் போதெல்லாம் அந்த கரண்டோடைய இதுவும் அது இன்னொரு பக்கம் செகண்ட் பீஸ் போய் அந்த அங்கே இருக்கிற லோட அதை ஃபங்க்ஷனாக வைக்கும் இந்த மாதிரி ஏகப்பட்ட சிக்கல்கள் இருந்து தயவுசெய்து நல்லா நோண்டி நொங்குங்க இந்த ஆய்வு விஷயத்தில் மட்டும் சோலார் பேனலில் சூர்யா கருத்திட்டத்தை நான் முற்படுத்துறேன்னு கொண்டாந்து நீங்கள் கொண்டு வந்தது நல்லது தான் ஆனால் அதுக்கு அதில் இன்னும் மேற்கொண்டு இவ்வளோ பிரச்சனைகள் இருப்பது இருக்குது அப்படிங்கிறது என்னோட தரப்பில் ஆய்வு போது நிறைய இடத்துல விசாரிச்ச போது தான் தெரிஞ்சுது அதனால இது நான் யாரையும் புட்டுறதுன்னு சொல்ல விரும்பல ஏன்னா எல்லாருக்குமே தெரியாத ஒரு விஷயம்தான் எனக்கும் தெரியாத ஒரு விஷயமா தான் இருந்தது அதை நான் ஒரு கற்பணிப்பு எடுக்கும்போது தான் அதில் எனக்கும் விஷயம் என்னங்கிறது புரிஞ்சுது அதனால இது நாம அந்த ஒரு சோலார் பேனல் அப்படிங்கிறது அது ஒரு வோல்டேஜ் சோர்ஸா வேலை செய்யுதா அல்லது கரண்ட் சோர்ஸாக வேலை செய்யலாம் அப்படிங்கறத முதல்ல உறுதியாக முடிவு பண்ணிக்கோங்க அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒவ்வொரு வீட்டினுடைய கூரை பகுதியிலையும் அதை இன்ஸ்டால் பண்ணி பவர் ஜென்ரேட் பண்ண பண்ணுற வேலையை தொடங்குங்க அது அப்படி பண்ணுனா தான் பிறகு என்ன ஆகுனா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் மத்தியில் இதுக்கு ஒரு பெரிய ஒரு வியாபார ஒரு நுணுக்கமாக ஒரு நோ வியாபார நோக்கமாக சென்றடைஞ்சு அவங்களும் அவங்க நிறைய விஷயங்களை பற்றி கற்றுக்கிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஒரு தொழிலையும் அவங்களுடைய பொருளாதாரத்தையும் மேம்படுத்துவாங்க ஏன்னா இதுல ஆரம்பத்துல சோலார் பேனல்ல அமல்படுத்தி நிலைநாட்டி அதுல இருந்து மின்சார உற்பத்தியை எடுக்கிற விஷயத்தில் பல பேர் தோல்வி அடைஞ்சிட்டாங்க தான் இன்னும் மக்கள் பார்த்துட்டோம்னா அந்த சோலார் பேனல் பார்த்தாவே பயப்படுறாங்க அதை வீட்டில் நம்ம போட்டு நாளைக்கு நமக்கு ஏதாவது நஷ்டம் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தவிக்கிறாங்க அதனால இது மத்திய அரசுங்க நான் சொன்ன தகவல் தகவல் தகவல்கள் கூட இன்னும் நிறைய ஆய்வுகள் நடத்தி அந்த ஆய்வுகளினுடைய அடிப்படையில் சோலார் கேர் அத்திட்டத்தை அமல்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன் இது மாதிரி இன்னும் எலக்ட்ரிக்கல் வாகனங்களோடைய ஒரு மேம்பாடு கத்தின விஷயங்களை உங்களை அடுத்தடுத்த காணொலிகளை இன்னும் பல தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன் மறக்காம லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இந்த காணொளி எப்படி இருக்குதுங்கிற விதத்தை பொறுத்து ஏன்னா பல பேருக்கு இது போய் சென்றடைஞ்சாதான் என்ன ஆகும்னா பல தகவல்கள் பலருடைய சிந்தனைகளுக்கு போய் அது பல வகையான ஒரு அடிப்படை மாற்றங்களை கொண்டு வரும் இல்லைன்னா எதுவுமே நம்மளால் பண்ண முடியாது அதே மாதிரி என்னுடைய யூடியூப் சேனலில் ஆகலைன்னா சப்ஸ்கிரைபராக ஆகிக்கோங்க சப்ஸ்கிரைபராக ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்து பதிவுகிற எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக ஒரு ஒரு அலர்ட்டாக வரும் அது மூலமாக நீங்கள் உடனுக்குடனே என்னுடைய காணொலிகளை பார்த்து தெரிஞ்சுலாம் நன்றி வணக்கம்